Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் cheese bread toast எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், ஈவினிங் டைமில் குழந்தைங்களுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு தரணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்நாக்ஸை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சுலபமாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த ரெசிபி எப்படி செய்யலாம் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த பிரெட் டோஸ்ட் செய்கிறதுக்காக இப்போ நம்ம ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். இதில் நான் ஐம்பது கிராம் அளவுக்கு வெண்ணெய் சேர்த்துருக்கேன். வெண்ணெய் எடுத்து ரூம் டெம்பரேச்சரில் மாற்றிட்டு அதுக்கப்புறமா இந்த மிக்சிங் பவுலில் மாற்றிக்கலாம். அடுத்ததாக இது கூடவே ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இந்த வெண்ணெய் நல்லா கரைஞ்சி இந்த சர்க்கரையோட நல்லா மெல்ட் ஆகி வரணும். அந்த அளவுக்கு நல்லா பொறுமையாக இதை இது போல் மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். இந்த சர்க்கரையும் நல்லா கரைஞ்சி வந்துடும் இந்த வெண்ணெயோட சேர்த்துட்டு. இது நல்லா இப்போ இந்த க்ரீம் பதத்துக்கு நமக்கு ரெடியாக இருக்குல்ல, இது போல் நல்லா கலந்து விடணும். நல்லா க்ரீமியாக நம்ம ரெடி பண்ணி விடணும். இதை நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இது போல் கலந்து விட்டால் போதும். இப்போ நம்ம பிரெட் டோஸ்ட் செய்கிறதுக்காக எவ்வளோ ப்ரெட்டு நமக்கு தேவைப்படுதோ அது போல் ப்ரெட்ஸ் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் இது போல் வச்சுக்கலாம். வச்சுட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தல இந்த பட்டரும் சர்க்கரையும் அதை எடுத்து நல்லா இந்த ப்ரெட்டில் ஒரு பக்கம் அப்ளை பண்ணி விடலாம். இது போல் நல்லா ஜாம் போல் நம்ம நல்லா க்ரீமை அப்ளை பண்ணி விடணும். இப்போ நல்லா ஃபுல்லாக இந்த ரெண்டு ப்ரெட்லேயும் நல்லா அப்ளை பண்ணி விட்டுடலாம். அப்ளை பண்ணி விட்டதுக்கப்புறமா உங்களுக்கு எந்த அளவுக்கு சீஸ் தேவையோ அந்த அளவுக்கு சீஸ் எடுத்து இந்த ப்ரெட்டில் எடுத்து வச்சிடலாம். இது போல் ஒரு பக்கம் நம்ம வச்சுட்டு இப்போ நம்ம இந்த ப்ரெட்டை அப்படியே க்ளோஸ் பண்ணி இப்போ நம்ம ஒரு தோசை கல்லில் நம்ம இப்போ இதை டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ப்ரெட்டை டோஸ்ட் பண்ணுறதுக்காக இப்போ நீங்கள் வெண்ணெய் இல்லைன்னா எண்ணெய் இல்லைன்னா நெய் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை பொறுமையாக இது போல் செவக்க விடணும். இது நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வரணும். இந்த ப்ரெட்டு நல்லா செவந்து வரத்துக்கு மொத்தத்தில் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் ஆகும். அந்த அளவுக்கு நல்லா செவக்க விட்டதுக்கப்புறமா இதை எடுத்து அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போ நமக்கு டேஸ்டியான cheese bread toast நமக்கு ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சுலபமான ரெசிபி தான். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.